புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. காரக்குழம்புன்னு சொல்லலாம், புளிக்குழம்புன்னு சொல்லலாம். லஞ்சுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். முருங்கைக்காய், சேனக்கிழங்கு, அப்புறமா அவரைக்காய், கொத்தவரைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் போட்டு பண்ணியிருக்கேன். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நைட்லேயே ஊற போட்டுட்டேன் நான். பெரிய டம்ளருக்கு ஒரு டம்ளர் கடலை எடுத்திருக்கேன். இந்த நைட்டில் ஊற போட்டு காலையில் எடுத்து நான் பண்ணுறேங்க. இப்போ காலையில் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு குக்கரில் ஆட் பண்ணி கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுக்கணுங்க. தண்ணியை வந்து கடைசியில் வேஸ்ட் பண்ணக்கூடாது, அப்படியே நம்ம பண்ணணும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு குக்கர் அடுப்பில் வச்சு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கிடலாம். குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. புளி ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு புளி ஊற போட்டிருக்காங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம காய் ஆட் பண்ணிடலாம். கத்திரிக்காய் 2 கத்திரிக்காய், கொத்தவரைக்காவும் அவரைக்காவும் போட்டிருக்காங்க. அப்புறமா முருங்கைக்காய், சேனக்கிழங்கு, தக்காளி எல்லாம் போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. கடலையோட போட்டாச்சுன்னா நார் நாராக போயிருங்க. 5 விசில் விட்டாச்சுன்னா காய் வந்து பிளக்காது. ஒரு விசில் விட்டால் போதும். விசில் விடாத இருந்தால் இல்லாட்டா ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க, நல்லா வெந்துடும். நல்லா வெந்துருச்சு. இது கூட நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவும் சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் போட்டு அரைச்சி ஊற்றிருக்கேன். அப்புறமா குழம்பு மிளகாத்தூளுங்க ஒரு 2 ஸ்பூன், பெரிய ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. சின்ன ஸ்பூன்னா 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் போட்டு நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டு புளியை கரைச்சி ஊற்றி நம்ம கொதிக்க விடணுங்க. உப்பு ஆட் பண்ணியாச்சு. புளிங்க, புளி நல்லா ஊறிடுச்சு. இதையும் கரைச்சி ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை போட்டு கொதிக்க விட்டுட்டு நம்ம லாஸ்ட்டில் தாளித்து ஊற்றணுங்க. தாளிக்கும் போது கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டு தாளிங்க, நல்லா மணமாக இருக்கும். குழம்பு வந்து டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. தாளிச்சரம் ஊற்றிக்கலாம். கடுகு, எண்ணெய், அப்புறமா சின்ன வெங்காயம், கருவேப்பிலை தழைங்க எல்லாம் போட்டு தாளித்து ஊற்றியாச்சு. சூப்பரான கொண்டக்கடலை குழம்பு ரெடிங்க மதிய லஞ்சுக்கு. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சும்மா இருக்க கார குழம்பு கூட சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.